அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் சொல்ல போகிற விஷயம் என்னென்ன அப்படின்னா, இந்த netrikkan netrikkan அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது மூன்றாவது கண். அந்த மூன்றாவது கண் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எப்படி இருக்கும், அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணால் என்ன ஆகும், அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம சொல்ல போகிறோம். இப்போ இந்த netrikkan அப்படின்ற ஒரு விஷயம், அதாவது மூன்றாவது கண் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஆக்டிவேட் ஆயிடுச்சா இல்லையா நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த மூன்றாவது கண் ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படின்னா நடக்க போகிற எல்லா விஷயமும், அதாவது நம்மை சார்ந்த விஷயம், இன்னும் கொஞ்சம் அதிகமாக தியானம் செய்யும் போது நமக்கு அருகில் இருப்போருடைய விஷயம், இன்னும் அதிகமாக தியானம் பண்ணும்போது சமூகத்தில் நடக்க போகிற விஷயங்கள், இன்னும் அதிகமாக தியானம் பண்ணும்போது நடக்கக்கூடிய பிரளயங்களிலிருந்து நாளை என்ன நடக்கப் போகிறது, எத்தனாம் தேதி நடக்கப் போகிறது, எந்த நேரத்தில் நடக்கப் போகிறது என்பது வரை நம்மால் உணர முடியும். கண்டிப்பாக உணர முடியும். ஆனால் இது ஜஸ்ட் நான் ஒரு பீனியல் கிளாண்ட் ஆக்டிவேட் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணுறதுக்கு யாராவது ஒரு ஆள் பண்ணுறாங்க அப்படின்னா அதன் மூலமாக இது ஆக்டிவேட் ஆகுமா? சத்தியமாக ஆகாது. அதாவது குரு சக்தியானது திருசக்தியாக மாறி நம் ஆன்மாவில் கலக்கும்போது, தீட்சை மூலமாக கலக்கும்போது மட்டுமே இதை பற்றின சரியான தெளிவு கிடைக்கும். இந்த மூன்றாம் கண் சரியாக செயல்படும், எக்ஸாக்டாக இருக்கும். மைண்ட் ரொம்ப ஷார்ப்பாகிடும். உங்களுக்கு நடக்க போகிற விஷயங்கள் அத்தனையும் நீங்கள் கணிக்க ஆரம்பிச்சிடலாம். Precautionary method. ஆனால் அதுக்கு கணிக்கிறோமே, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெமடி எடுக்கணுமா, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஏதாவது நம்மளை மாற்றிக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணோமா அப்படின்னா அதை பற்றின video தனியாக போடலாம். ஆனால் மூன்றாவது கண் ஆக்டிவேஷன் அப்படின்றது குரு சக்தியானது திருசக்தியாக நம் உள்ளே வரும் பொழுது மட்டுமே அது வந்து ரொம்ப தெளிவான ஒரு விஷயமாக இருக்கும். மேலும் இந்த மூன்றாவது கண் ஆக்டிவேஷன் அப்படின்றது வந்து எல்லா ஒரு கனவுமே எல்லா விஷயமுமே பார்த்தீங்கன்னா இது கனவு மூலமாக தான் வரும், உணர்வுல கலந்துரும். ஸோ கனவில் வருவது பார்த்தீங்கன்னா நினைவில் வரக்கூடிய கனவுகள் தனியாக இருக்கும், உணர்வில் வரக்கூடிய கனவுகள் தனியாக இருக்கும். நினைவில் வரக்கூடிய கனவு என்ன, ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டே படுத்தேன் சார், எனக்கு கனவு வந்துச்சு சார் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து அப்படி இல்லை. ஏன்னா இறைவன் என்பவர் உணர்விலே கலந்திருக்கிறார். அப்போ இன்னைக்கு நைட்டு வந்து திடீர்னு எனக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் கண்ணில் தெரியுது அப்படின்னா அது உணர்வில் கலந்திருந்தால் மறுநாள் காலையிலோ அல்லது அது நடக்கக்கூடிய விஷயத்தின் நடக்கக்கூடிய காலகட்டத்திலோ கண்டிப்பாக நடந்தே தீரும். இதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நினைவில் வந்த கனவானது காலை எழுந்தோடனே முதல்ல மறந்து போயிடும் ஒன்று, இன்னொன்று அது நடக்காது. ஸோ இது நினைவில் வருகிறதா உணர்வில் வருகிறதா என்பதை உணர்த்துவதற்கு குரு சக்தியானது நமக்கு தேவைப்படுகிறது. குரு சக்தி திருசக்தியாக உள்ளே வரணும் நமக்குள்ள. ஸோ அது தீட்சை மூலமாக தான் வரும். அதனால் மூன்றாவது கண் ஆக்டிவேஷன் என்பது ஜஸ்ட் ஒரு பீனியல் கிளாண்டை நம்ம ஆக்டிவேட் பண்ணிட்டா சரியாக போச்சு அப்படின்றது சத்தியமாக கிடையாது. இதை பற்றி விரிவாக இன்னும் வரக்கூடிய பதிவுகளிலே காணலாம்.